தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதி நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நிச்சயமலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நிச்சயமாக திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்களுக்கும், அதே மாதிரி மலைமேல் பார்வதி பணம் கொடுத்தவங்களுக்கும், கேன்சர் இன்ஸ்டியூட் பணம் கொடுத்தவங்களுக்கும், அதே மாதிரி திருவண்ணாமலையில் நடக்க போகிற ஆகஸ்ட் திருமணத்திற்கு தங்கம் கொடுத்தவங்களுக்கும் நான் எல்லாருமே நிச்சயமாக நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் வந்து நேற்று ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் நேற்று கோயம்புத்தூர் போனேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் மேற்கு தொடர்ச்சி மலை வந்துட்டேன். ஆனால் நாளைக்கு நிச்சயமாக எல்லாருடைய இதுவும் விஷயமா சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்கள் ஜெயிக்கணும் போகணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ம இடம் தான். இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருங்க. வடமேற்கு உள்மூலையில், வீட்டோட வடமேற்கு உள்மூலையிலையும் எந்த விதமான தவறும் பண்ணக்கூடாது. அதாவது டாய்லெட் போகிறதோ இல்லை ஒரு சின்ன ரூமாக அடைச்சி கட்டுறதோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி வடமேற்கு வெளி மூலையில், அதாவது காம்பவுண்டு மூலையிலையும் நீங்கள் எந்த விதமான ஈபி பொட்டி அடைக்கிறதோ இல்லை செப்டிக் டேங்க் தனியாக போட்டு அந்த மூ மூளையை கட் பண்ணுறதோ இல்லை டாய்லெட்டு போட்டு அந்த மூளையை அடைக்கிறதோ பற்றி பேசியிருந்தேன். சார் தென்கிழக்கே சொல்லிட்டீங்க நீங்கள், அதாவது வடமேற்கே சொல்லிட்டீங்க, இந்த தென்மேற்கை பற்றி நீங்கள் எனக்கு சொல்லவே இல்லைங்க சார் அப்படின்னு என்னுடைய கிளைண்ட்டு நேற்று ஒருத்தவங்க கோயம்புத்தூரில் உண்மையிலே அவங்க என்கிட்ட நேற்று கேட்டாங்க. நேற்று கோயம்புத்தூர் ஒரு தவிர்க்க முடியாத நிமித்தமாக போயிருந்தேன். இன்றைக்கி அண்ணன் அதனால் நிச்சயமாக அந்த கோயம்புத்தூர் போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி கோயம்புத்தூர் போயிட்டாங்க. அப்படியே கோயம்புத்தூர் போய்ட்டு நைட்டு கரூர் வந்துடுறாங்க. நானும் இப்போ இங்கேருந்து கிளம்பி நேராக அண்ணனோட போய் கரூரில் தங்கி நைட்டு ஜாலி தான். ரூம்லேருந்து உங்களுக்கு லைவ் போடுறேன் சூப்பராக. இன்றைக்கி வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் சார் தென்மேற்கு என்ன சார் பண்ணும்? வாழ்க்கையில் நம்ம வந்து வாழ்கிற விஷயத்தில் வாழ்கிற நாள் கொஞ்ச நாள் தான். நம்ம எவ்வளோ நாள் வாழ போகிறோம்? மிஞ்சி போனால் ஒரு ஏழாயிரம் நாள் வாழ்ந்தால் பெருசு. ஏழாயிரம் நாள்னா எவ்வளோ? இருபது வருஷம்தான் நம்ம வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இருபது வருஷம் ஏழாயிரம் நாளில் நம்ம வாழ்ந்து தீர்த்தரணும். அப்போ நம்ம கொண்டாடி தீர்த்தரணும். யாரா? நம்ம மனைவியோட ஹாப்பியாக இருக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயம் அமையணும் அப்படின்னா அந்த தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய விஷயந்தான். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் வந்து தென்மேற்கில் வந்து ஒரு டாய்லெட் போட்டீங்க, ஒரு தென்மேற்கு மூலை உள்மூலையே வச்சு பேசுவோம். உள்மூலையில் தென்மேற்கில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு பூஜை ரூம் போடுறீங்க. இப்போ எல்லாருமே பழனி மூலை அப்படின்னு சொல்லி பழனி மூலைன்னு சொல்லி அந்த மூலையில் தான் என்ன பண்ண குபேர மூலை அப்படின்னு சொல்லி அந்த குபேர மூலை பூஜை ரூம் போடுறாங்க. இப்போ குபேர மூலை ரூமில் பூஜை ரூம் போட்ட வீட்டில் நீ யார் வீடாக இருந்தால் எடுத்துங்க, நான் சொல்கிறேன், உங்கள் கணவன் வந்து ஃபாரினில் இருப்பார், இல்லை மனைவி வந்து எங்கேயாவது வெளியில் இருப்பாங்க, கணவர் ஒருத்தர் இருப்பாங்க. என்னுடைய மிகப்பெரிய உயிர் தோழி, என்னுடைய உயிர் தோழி ஒருத்தவங்க இருக்காங்க. நான் அவங்க பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அவங்க ரொம்ப ஆசையாக கார்லாம் ட்ரைவ் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காத்தலங்காட்டியும் அழகாக சூப்பராக எழுந்துச்சு குளிச்சு கிழிச்சிட்டு ஜம்முன்னு இவங்க கார் எடுத்துட்டு ஜம்முன்னு ஓட்டிட்டு இவங்க வந்து இவங்க சிஇஓவாக இருக்காங்க இவர் கம்பெனிக்கு, இவங்க போயிடுவாங்க. அவங்க வீட்டுக்காரு இவங்க வீட்டை கார் செருப்பை கா போட்டுட்டு கார் ஏறுவார், கார் ஏறி வெளியே போனே அவர் கார் உள்ளே வரும் வீட்டுக்குள்ளே. பார்த்துங்க வாழ்க்கை. இவர் என்ன பண்ணுவார், நல்லா வருவார், சாப்பிடுவார், தூங்குவார், திருப்பி எழுந்துச்சு குளிப்பார். குளிச்சுட்டு இவர் செருப்பை போட்டு எடுத்துகிட்டு கிளம்புனாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க வாழ்க்கை எப்படி வாழ்கிற வாழ்க்கை. இப்போ இது ஒரு வாழ்க்கையா? இவர் இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சிஓ, அவங்க ஒரு சிஓ கம்பெனிக்கு. அப்போ இவர் பகல் ஷிஃப்ட்டு, அவங்க நைட் ஷிஃப்ட்டு. சாரி, மேடம் வந்து பகல் ஷிஃப்ட்டு, சார் அவங்க வீட்டுக்காரர் வந்து நைட் ஷிஃப்ட்டு. இப்போ இது எப்படி வாழ்கிற வாழ்க்கை? ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமா? ஒரு குழந்தைய பார்த்தா ஹாய் சொல்கிறதுல, குழந்தை வந்து ஹாஸ்டலில் இருக்குது. அப்போ இதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு வீட்டில் தென்மேற்கு மூலையில் நீங்கள் பூஜை அறை வச்சுருந்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் தவறு. பூஜை அறைங்கிற கான்செப்டே தவறு. நான் சொல்கிறேன், பூஜை அறை யாரை யாரை வச்சு கும்பிட்றீங்க? ஒரு படங்களை வச்சு கும்பிட்றீங்க. அந்த படம் யார் வரைஞ்சிருக்கா? ஆக்சுவலாக மங்களூர் பெண்கள். அந்த பெண்களை வந்து படமாக வரைஞ்சி அதை நம்ம வழிபடுறோம். நான் தவறு சொல்லலை. யாரை வழிபடணும்? உனக்கு உன்னை உயிரை கொடுத்தானே, உயிரை உருவாக்குன யார்? உங்கள் ஜீனு, உங்கள் அப்பா. உங்கள் அப்பா இல்லைன்னா உங்கள் அப்பா இல்லைன்னா உங்கள் தாத்தன், இல்லைன்னா உங்கள் பாட்டன், இல்லைன்னா உங்கள் பூட்டன், அவர்களை வச்சு கும்பிடணும். இப்போ அவங்க கொடுத்தா சொத்து நமக்கு வேணும். இப்போ நம்ம அவங்க தாத்தன் வச்சிருக்காரு, பூட்டன் வச்சிருக்காரு, பாட்டன் வச்சிருக்காரு, பெரிய லெவலில் இடத்த வாங்கி போட்டிருக்காரு, பெரிய லெவலில் ஜெயிக்கிறாரு அப்படின்னா அவங்களோட இடம் நமக்கு வேணும். ஆனால் அவங்க ஃபோட்டோவை நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் பூஜை அறையில் எங்கே இருக்கணும்னா, பூஜை அறை வெறும் செவுத்துல வைக்கிறது தான் சிறப்பான விஷயம். ஒரு கால் மிதி அடிப்படாமல் செவுத்துக்குள்ளே வைக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் செவுத்துல வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் அந்த தென்மேற்கு மூலையில் பூஜை அறை வச்சுருக்கீங்க. அதே மாதிரி தென்மேற்கில் வெளி மூலையில் வந்து நீங்கள் செப்டிக் டேங்க் போட்டீங்க, தென்மேற்கு வெளி மூலையில் ஒரு போர் போட்டிருக்கீங்க, தென்மேற்கு உள்மூலையில் ஒரு படிக்கட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவி உறவே இருக்காது. வாழ்கிற வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. நிச்சயமாக புடுங்கி எடுத்துருவாங்க. சரி, நம்ம கணவன் மனைவி தான் இப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை அதற்கு மேலே இருக்கும். அப்போ நம்ம பையன் விரும்பவே மாட்டாப்புல, தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் மாட்டிக்குவாப்புல, பெரிய லெவலில் விரும்புவாப்புல, அப்புறம் விரும்பி அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வருவாப்புல, டைவர்ஸ் ஆயிரும். இதெல்லாம் உண்மையாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே ரிசர்ச்சு நடக்குது. நம்ம போன கிளைண்ட்டு வீட்டில் நடக்கிறத வச்சா நான் உண்மையை சொல்கிறேன். அப்போ எப்பயுமே நம்ம தென்மேற்கு அப்போ சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு பூஜை அறை வச்சா என்ன பண்ணுதுங்கிறது தான் நீ கான்செப்ட். அப்போ கணவன் மனைவி உறவு இருக்காது, குழந்தைகளோட விஷயத்துலையும் உறவு இருக்காது. அப்போ அதே மாதிரி தான் இந்த டைவர்ஸ் விஷயம் நிச்சயமாக வந்துடும். அப்போ தென்மேற்கு உள்மூலை படிக்கட்டு போடுறது, தென்மேற்கு வந்து வெளியில் வந்து செப்டிக் டேங்க் போடுறது, தென்மேற்கில் வந்து மிகப்பெரிய லெவலில் பெரிய பள்ளத்தை பறிக்கிறது. அப்போ என்ன பண்ணும்? இதுதான் உண்மை. அப்போ நம்ம வீட்டில் வாழ்க்கையில் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் நிச்சயமாக நம்ம தென்மேற்குங்கிற பகுதியில் ரொம்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்களா, அப்படியே அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. இது எங்கே சார் இருக்கீங்க? நான் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கேன். என்னுடைய ஒரு பெண் தோழி வந்தாங்க, அவங்களுக்காக போனேன். பழைய குற்றாலத்தில் நல்லா குளியல், ஃபைவ் மெயின் ஃபால்ஸ்லேயும் ஃபைவ் ஃபால்ஸும் பயங்கர தண்ணி ஓவர்லாக்கு. நேற்றுலேருந்து விடலை, இன்னைக்கு இன்னைக்கும் விடலை. அப்புறம் காத்தால வந்து ஜம்முன்னு நல்லா பழைய குற்றாலத்தில் சூப்பர் குளியல். இப்போ பாருங்கள், அப்படியே சாரல், அட்டகாசமான சாரல், அப்படியே தூவானம் போடுது. உண்மையாக சொல்கிறேன், வாழ்க்கையில் நான் வந்து இங்கே வீடு கட்டி வாழணும்னு முதல்ல ஆசைப்பட்டேன். என் என் வாழ்க்கையில் இந்த இடங்களை இன்னைக்கு நேற்று நான் பார்க்கல, நாற்பத்தஞ்சு வருஷமாக என் கனவு இங்கே இடம் வாங்கின என் கனவு. நிச்சயமாக கனவு கண்டு கா காட்சிப்படுத்தும் பொழுது இந்த இடம் இந்த இடம் நான் போவேல சும்மா சாதாரண பிளாட் போட்டாங்க. எப்படா இந்த இடத்துல இடம் வாங்க போகிறோம்? நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே கனவு பார்த்தேன். இங்கே குளிக்க பழைய குற்றாலம் போகிறல இந்த இடத்த நான் பார்த்தது உண்டு. உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக நான் சொல்கிறது அனைத்தும் உண்மை. நான் பொய்யே பேச மாட்டேன். ஏன் நம்ம பொய் பேசணும்? உண்மையை தான் பேசணும். அப்போ நம்ம சும்மா இதுக்காக பேசல. நான் நான் வந்து குற்றாலம் வந்தேன்னா ரொம்ப ரம்மியமாக சீசன் முழுக்க மூணு மாதம் முழுக்க இங்கேயே இருப்பேன். சனி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு மீதி நாளாக இருப்பேன். இன்றைக்கி ஜம்முன்னு இருந்துச்சு. அந்த கனவு கண்ட பொழுது இந்த இடத்துல நிச்சயமாக நான் இடம் வாங்கினேன். இடம் வாங்கினதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை அதாவது நான் வந்து மனைவி மேலே வச்சிருக்க அன்பு, அஃபெக்ஷன், ரொம்ப அஃபெக்ஷன். ஏன்னா நான் வந்து என்னுடைய சொந்த அக்கா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணேன். என்னுடைய சொந்த அக்கா வந்து யாருக்கு கொடுத்தேன்னா எங்கள் சொந்த அம்மாவோட தம்பிக்கே கொடுத்துட்டேன். என்னதான் இருந்தாலும் என் ஒய்ஃப் மேலே லவ்வபிள் தான். என் ஒய்ஃப் லவ்வபிள் ஃபிகர். என் சின்ன பிள்ளையிலே ஒன்றும் லவ்வும் பண்ணல ஒன்றும் பண்ணல. சின்ன பிள்ளைய திடீர்னு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாங்க. திடுக்குன்னு கல்யாணம் திண்ணையில் உட்காந்துங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் என்னதான் அஃபெக்ஷன் இருந்தாலும் இப்போ நான் என் மனைவி மேலே வச்சிருக்கிற அஃபெக்ஷனு பயங்கரம். நான் வந்து என்ன உணர்றேன் என்னடா நானே இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா டெய்லியும் என் ஒய்ஃபை கேட்க முடியாது. என் ஒய்ஃப் கேட்பா டெய்லியும். என்ன கேட்பானா, எப்பா சாப்பிட்டீங்களா மாமா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்க, எங்கே இருக்கீங்க, எந்த ஊரில் இருக்கீங்க, ஸ்டேட்டஸ் ஏன் வைக்கல? நான் ஒரு ஊரில் போய் இறங்குனா உடனே ஃபோட்டோவை போட்டு இந்த ஊரில் இருக்கேன், thank you universe னு வைப்பேன். ஆனால் இப்போ நான் வைக்கிறது இல்லை. பார்த்தீங்களா, இப்போ நான் வைக்கிறதே கிடையாது. ஏன் தெரியுங்களான்னு, இப்போ நான் முதல்ல இறங்கினோடனே அம்மா நான் அந்த ஊருக்கு போயிட்டேம்மா, நான் இங்கே இருக்கேம்மா, சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா. நான் என் மனைவியை நம்ம முதல்ல யோக்கியமாக இருக்கணும்ல. இப்போ நான் என்ன பண்ணேன், என் மனைவியை நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க நான் கேட்குறேன். என் மனைவிக்கு என்ன பிடிக்குதோ நான் இன்னைக்கு வாங்கி தரேன். என் மனைவியை நான் ஹாப்பியாக வச்சுருக்கேன். உண்மை. நான் இந்தியா முழுக்க எல்லா இடத்துக்கும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிருக்கேன். இல்லை நான் நிச்சயமாக. ஆனால் இந்த மனைகளை வாங்கினதுக்கப்புறம் என்னுடைய குழந்தை மேலே உள்ள ஒரு அஃபெக்ஷனு, என்னுடைய மனைவி மேலே அஃபெக்ஷனு, என் பையன், அதாவது என் தம்பின்னு சொல்லக்கூடிய என்னுடைய உயிர், என் பேரன் அப்படிங்கிற உறவு வந்து பக்காவாக இருக்குது. அப்போ வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும்? நிச்சயமாக நீங்கள் தென்மேற்கில் நான் சொல்கிறேன், எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க, எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க. தென்மேற்கில் பூஜை அறை வச்சுருக்கீங்களா, அங்கே விளக்கு ஏற்றுறீங்களா, நிச்சயமாக அதை தூக்கி அழகாக கொண்டு வந்து கிச்சனில் அழகாக ஒரு செல்ஃபில் ஒரு மாடை மாதிரி போட்டு ஒரு கபோர்டு போட்டு வச்சு ஏற்றுங்க. அந்த பூஜை அறையில் உள்ள விளக்கை எடுத்து நீங்கள் இங்கே ஏற்றி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் மாமனார் மாமியார் பேசாமல் இருப்பாங்க, உங்கள் மச்சினன் பேசாமல் இருப்பாப்புல. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க.
அப்போ உங்கள் அம்மா அப்பாவோட சண்டையாக இருக்கும், எல்லாருமே உறவாக மாறுவாங்க. ஏங்க உங்களுக்கு இருக்காங்களான்னா எனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு எல்லாருமே உறவு தான். நான் தென்மேற்கில் பூஜை அறை வைக்கலையே, நான் தென்கிழக்குல வச்சுருக்கேன். அப்போ நீங்கள் விளக்கு தான் வைக்கணும். இதுதான் கான்செப்ட். நாளைக்கு விளக்கை வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கலாமா இல்லை எந்த விளக்கு வைக்கலாம்? நாளைக்கு நான் சூப்பராக தென்கிழக்கில் பூஜை அறையை பற்றி பேசுவோம். ஏன்னா நான் பூஜை அறை நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் நிறைய அப்டேட் பண்ணுறேன். என்ன என்ன நானே அப்டேட் பண்ணுறேன். எனக்கு நிறையா தினமும் போகிற இடங்கள்ல வாஸ்து கற்றுக் கொடுக்குது. நிச்சயமாக உண்மையிலே தென்மேற்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனையோடு வாழ்கிறேங்க. தென்மேற்கில் உள்முலை படிக்கட் போட்டிருக்கேன், தென்மேற்கில் உள்முலையில் லிஃப்ட் போட்டிருக்கேன், தென்மேற்கில் மிகப்பெரிய செப்டிக் டேங்க் இருக்குது, தென்மேற்கில் பெரிய தண்ணி தொட்டி, கீழ்நிலை தண்ணி தொட்டி இருக்குது, தென்மேற்கில் பெரிய லெவலில் போர் இருக்குது, குளம் இருக்குது, ஏரி இருக்குது, எது வேணாலும் வச்சுங்க. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். நான் சொல்கிறேன், வாஸ்துப்படி மிகப்பெரிய பரிகாரம் எதுனா மேற்கு தொடர்ச்சி மலை தான். நிச்சயமாக வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. எப்பயுமே மனைவியை வந்து நீங்கள் கை நீட்டி அடிச்சிங்க, மனைவி வந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் நீங்கள் செத்தீங்க சிவனாண்டி, அவ்வளோதான் நான் சொல்லிவிட்டேன். அப்போ மனைவியை யாரும் தயவு செய்து அடிக்காதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மனைவி ஹாப்பியாக வச்சுங்களோ உறவுகளை சூப்பராக வச்சுருங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். உண்மையிலே மேற்கு தொடர்ச்சி மலை மிகப்பெரிய பரிகாரமான விஷயம். மேற்கும் தெற்கும் உயரமான மலைகள் இருக்கும்பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நம்ம மன நம்ம பொண்ணு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து, அதாவது நல்ல மாப்பிள்ளை வரணும். மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை மாதிரி இருக்கக்கூடாது. மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை மாதிரி முறுக்கிக்கிட்டு நம்மள்ட்ட அதை கொண்டுறா இதை கொண்டுறா நம்மள்ட்ட பேரம் பேசக்கூடாது. மகன் மாதிரி நமக்கு கூட மாட இருக்கணும். இதுதான் உண்மை. என்னுடைய மிகப்பெரிய உயிர் தோழி ஒருத்தி வந்து நான் இடம் வாங்கி கொடுத்தேன். இடம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அந்த அந்த உயிர் தோழிக்கு என்னென்னா ரெண்டு பெண் குழந்தை. அந்த ரெண்டு பெண் குழந்தைக்கு சூப்பரான மாப்பிள்ளை ஃபாரினில் ஃபஸ்ட் கிளாஸ் மாப்பிள்ளை கிடச்சிட்டான். அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணான்னா, அவன் சொல்கிறா, என் பெண் தோழி என்ன சொல்கிறான்னா, ஏங்க கைலை சூப்பர் கைலை, என் மா என் மாப்பிள்ளை ரெண்டு பேரும் என்னை சூப்பராக பார்த்துக்கலாம், என்னம்மா அதுங்காட்டி என்ன அப்படிங்கிறேன். பையனுங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸில் கையெழுத்து கல்யாணம் பண்ணு பொண்ணை கொடுத்துட்டேன், ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியை கொடுத்துட்டேன், அம்சமாக இருக்காங்க. பையன் வந்து தண்ணி போடல, சிகரெட்டு போடல, அந்த டிஸ்கோத்து போகிறவங்கள எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, அம்சமான பையன், அருமையான்ட்டாங்க. இப்போ இதுதான் ரிசல்ட்டு. நான் ஒவ்வொரு இடங்களையும் என்னுடைய என் நான் ஒவ்வொரு இடங்களையும் நான் வாங்கினதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிற நான் எல்லாத்தையும் கேட்பேன். நிச்சயமாக பெரிய மாற்றம். இப்போ மேற்கும் தெற்கும் உயரமான மலைகள் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற நிச்சயமாக இன்றைக்கி நான் கரூர் போகணும். என்னுடைய மிகப்பெரிய தோழிக்கு வந்து அவங்க பையனுக்கு கல்யாணம். அந்த கதையை நாளைக்கு சொல்லுவோம். அது பெரிய கதை, அதெல்லாம் பேசக்கூடாது, பெரிய இடத்து வியாபாரம், அப்புறம் நம்மளை வச்சு செஞ்சு விட்ருவாங்க. நிச்சயமாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க சாப்பிடல இருபத்தஞ்சி பேர் அவங்களுக்கு டேபிளை சுற்றி நிற்பாங்க. ஆனால் நான் அவங்க வீட்டுக்கு என்னை என்னுடைய கிளைண்ட் அவங்க, நான் அவங்க வீட்டுக்கு போனேன்னா அவங்க நின்று எனக்கு சாப்பாடு போடுவாங்க. வேலைக்காரங்க எல்லாருமே பார்ப்பாங்க, என்ன மேடம் வந்து இவருக்கு சாப்பாடு போடுறாங்களே அப்படின்னு நினச்சா ஆச்சரியப்படுவாங்க. உண்மை, இதை விளையாட்டுக்குல்ல. அவ சூப்பரான பெண்மணி, என் உயிர் தோழி. ஆட் ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்கிறேன், சூப்பரான அவங்க. இன்றைக்கி அவங்க பையனுக்கு கல்யாணம், நான் நிச்சயமாக ரிசப்ஷனு கரூர் போகணும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்தோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.